நமது ஆறுபடை அருள் YouTube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நாம திருப்புகழை பற்றி தொடர்ச்சியாக பல பதிவுகளை பார்த்துக்கிட்டே வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு திருப்புகழ் பதிவுல பார்ட் 16வது பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். திருப்புகழை பற்றி அனைத்து திருப்புகழுமே நம்ம, அதாவது ஆறுபடை வீட்டுடைய அனைத்து திருப்புகழுமே நாம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். உங்களுக்கு வரிசை மாறாம நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பகுதி பகுதியாக கொடுத்துட்டு வரோம். அது நான் உங்களுக்கு ஒரு ஒரு பதிவிலையும் சொல்லிட்டே தான் இருக்கேன். சரி வாங்க, இன்னைக்கு உண்டான திருப்புகழ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்மளுடைய திருப்புகழ் பதிவை இன்னைக்கு தான் நான் முதல் முறையா பாக்குறோமா அப்படின்றவங்க சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து வச்சு கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக திருப்புகழ் ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் அனைத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். தவறாது எல்லாருமே திருப்புகழ் பதிவை பார்த்துட்டே வாங்க. நம்ம முருகப்பெருமான் ஐயாவின் அருளை பரிபூர்ணமா பெறுங்க. சரி வாங்க, நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போலாம். விநாயகர் துதி. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. விநாயகர் பெருமான் ஐயா போற்றி போற்றி. முதலாவது படைவீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் மொத்தமே 14 தான் உள்ளது. அது பகுதி 14 முற்று பெற்று விட்டது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. அடுத்ததாக நம்ம திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ். குகரமேவுமை துறவினின் மறவா கும்பிட்டுந்தித் தடமூழ்கி குமுத வாயின் முற்றமுதினை நுகரா கொண்டற் கொண்டை குழலாரோ டகரு தூளிகர் புரதன இருகோட்டன்புற்றின்பக் கடலூடே அமிழுவேனை மெத்தென ஒரு கரை சேத்தம்போற்றண்டை கழல்தாராய். ககன கோலகை கனவிரு மலவாக்கங்கை துங்கப் புனலாடும் கமலவாதனர் கலவிட முடியா கம்பர் கொன்றை புகழ்வோனே. சிகர கோபுரத்தினும் மதிலினுமேல் செம்பொற் கம்பத் தளமீதும் தெருவிலேயுனித்திலமெரியலைவாய்ச் செந்திற்கந்த பெருமாளே. அடுத்ததாக மூன்றாவது படைவீடாகிய பழனி திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. தகைமை தனியிற் பகைகற்றுருகை தனுமுட்டவளை பவனாலே தரளத் திரளிற் புரளக் கரளத் தமரத் திமிரக் கடலாலே உகை முத்த மிகுத்ததெனப் பகல் புக்கொளி மட்குமிகைப் பொழுதாலே உரையற்றுணர்வற்றுயிரைத்த கொடி குண நற்பிணையற்றறவேனும் திகை பத்து முகக் கமலத்தனை முற்சிறையிட்ட பகை திரள் வீரா திகழ் கற்பகமிட்ட வனக்கனகத் திருவுக்குருகி குழை மார்பாம் பகலக்கிரணப் பரணச் சடிலப் பரமர்க்கொரு சொற்பகர்வோனே பவனப் புவனச் செறி உற்றுயர்மை பழனி குமர பெருமாளே. அடுத்ததாக நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. நீரை மதி முகமெனோ மொழியாலே நேரு விழி கணையெனோ நிகராலே உறவு கொள் மடவர்கள் உறவாமோ உனதிரு வடியினி அருள்வாயே மறை பயிலறி திருமருகோனே மறுவளரசுரர்கள் குலகாலா குரமகள் தனை மணமருள்வோனே குருமலை மருவிய பெருமாளே. அடுத்ததாக ஐந்தாவது படைவீடாகிய குன்றுதோறாடல் கைலைமலை. அதுல வந்து மொத்தமே 6 திருப்புகழ் தான் இருக்கிறது. அது வந்து பகுதி 6ஓடவே நிறைவடைந்து விட்டது. அடுத்த திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. அடுத்ததாக ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பார்த்தலாம் வாங்க. இந்த திருப்புகழை வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே 16 தான். அதுவும் இந்த 16வது பகுதியோடவே முற்று பெற்றுவிடும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். அடுத்த பதிவுல வந்து நம்ம மீதி இருக்கிற படை வீடுகள்ல எந்தெந்த திருப்புகழ் வந்து மீதம் இருக்கிறதோ அதை பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் தொடரக்கூடிய திருப்புகழ் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் திருப்புகழும் பழனி திருப்புகழும் தான். மலரனை ததும்ப மேக குழல் முடி சரிந்து வீழ பண பரிமளங்கள் வேர்வை அதனோடே வழிபட இடங்க நாட பிறை நுதல் புரண்டு மாழ்க வனைகளை நெகிழ்ந்து போக இளநீரின் முளையினை ததும்ப நூலின் வகிரிடை சுழன்று வாட முகமுகமொடொன்ற பாயலதனூடே முதுமையல் கலந்து மூழ்கி மகிழ்கினும் அலங்கலாடு முடிவடி ஒடங்கை வேலு மறவேனே. சிலை நுதலிளம் பெண் மோகி சடையழகி எந்தை பாதி திகழ் மரகதம் பொன்மேனி யுமை பாலா. சிறுநகை புரிந்து சூரர் கிரிகடலெறிந்து போக திகழயிலெறிந்த ஞான முருகோனே. கொலை மிக பயின்ற வேடர் மகள் வழி மணந்த தோழ குணவளர் கடம்ப மாலை அணி மார்பா. கொடிமினலடைந்த சோதி மழகதிர் தவழ்ந்த ஞான குலகிரி மகிழ்ந்து மேவு பெருமாளே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.